Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள், அவர்கள் தொகை ஏறக்குறைய ஐயாயிரமாய் இருந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஓய்வு நாள்லையும் ஆண்டவருடைய அன்பு கரம் உங்களை தொட்டு பலப்படுத்தட்டும். விசுவாசம் எங்கே வருகிறது பாருங்க, அழகாய் சொல்லுகிறது. வசனத்தை கேட்டவர்கள் அநேகர் விசுவாசித்தார்கள், அவர்கள் தொகை ஏறக்குறைய ஐயாயிரமாக இருந்தது. வசனத்தை கேட்டவர்கள் விசுவாசிப்பார்கள். வசனத்தை கேட்கணும். வசனத்தை கேட்கிற நேரங்களில் தூங்கிடக்கூடாது. வசனம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆசிரத்தை கொடுக்கக்கூடியது. அந்த ஏசப்பா ஒரு இடத்துல ஆலயத்தில் உட்காந்துட்டு வேதத்தை எடுத்து கர்த்தராக ஆவியானவர் மேல் இருக்கிறார் என்ற வசனத்தை எடுத்து வாசித்து இந்த வார்த்தை நிறைவேறியது என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீத புஸ்தகத்தில் முதல் சங்கீதத்தில் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய்ந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் இருக்கிற ஒரே நடப்பட்டு தன் காலத்தில் தன் கழிந்தது இளையத மதிப்பில் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கின்றார். வசனத்தை தான் சொல்லுகிறார். அந்த வசனம் அவ்வளோ பெரிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியது. பரிசுத்த வேதத்தில் யோவானில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் அவ்வளோ பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியது. இதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் பார்க்கும்போது, இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தையை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த வேதத்திலிருந்து நிறைய வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பல தீர்க்கதரிசிகள் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுதும் கடைசியாக தம்முடைய குமாரன் இந்த பூமியில் அனுப்பி வைத்தார். அவர் தம்முடைய சீஷர்களை அனுப்பி வைத்தார். இப்பொழுதும் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், ஒரு சபையில் வளர்ச்சி வருவதற்கு வசனம் ரொம்ப அவசியம். சபையில் வசனம் இருந்தால்தான் வளர்ச்சி. அந்த வசனத்தை கேட்கிறவர்களுக்குள்ள விசுவாசம் பெருக வேண்டும். வசனத்தை கேட்கிறவர்களுக்குள்ள விசுவாசம் வந்தால்தான் அடுத்த ஸ்டெப்ஸ் அவங்களுடைய வாழ்க்கையில தேவனால் ஆஸ்வதிக்க முடியும். இப்போ பாருங்க, வசனத்தை கேட்டவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்தது. அந்த மாற்றம் மிகப்பெரிய ஒரு நன்மையாக மாறினது, அற்புதங்களாக மாறினது, அதிசயமாக மாறினது. நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. அப்போது இந்த இடத்துல நடக்கிறத பாருங்க. பேதுரு பரிசுத்தாவினால நிறைந்திருக்கிறார். அவர்களை நோக்கி பேசுகிறார். எல்லாத்திட்டையும் தைரியமாக பேசுகிறார். எட்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, வீடு கட்டவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார் என்று சொல்லி அந்த இடத்துல அழகாய் பார்க்கிறோம். அப்போ அடுத்தது அவர் பேசுகிறார். அழகான ஒரு ஜீவ வார்த்தையை கொடுக்கிறார். கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோரும் மேலும் பூரண கிருபை உண்டான்னு சொல்லி பார்க்கிறோம்.
ஒன்றுமே இல்லைன்னு ஆரம்பித்தாங்க. அப்போஸ்தலர் ஆரம்பிக்கும் போது பொன்னும் பொருளும் என்று இல்லை, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடன்னு சொன்னவங்க உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் சாட்சி பகிர்ந்தாங்க. அங்கே பாருங்க, அடுத்தது அவர்கள் எல்லோரும் மேலே பூரண கிருபை உண்டாயிருந்துச்சான். அதுக்கப்புறம் பாருங்க, நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானவனுக்கு தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாக இருந்ததில்லை. எவ்வளோ பேர் ஒரு அழகான ஒரு காரியம் பாருங்க. வசனங்க, வசனத்தை நம்புங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த வசனத்தை விட்டுறாதீங்க, விசனம் வந்துடும். உங்கள் பணத்தை நம்பாதீங்க, உங்கள் படிப்பை நம்பாதீங்க, அறிவை நம்பாதீங்க, அந்தஸ்தை நம்பாதீங்க, சொந்தக்கார் தருவாங்க, அவங்க தருவாங்க, இவங்க தருவாங்க, யாரையும் நம்பிடாதீங்க. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் வசனத்தை நம்பி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் விசனன்ற ஒரு விஷயங்களே வராது. இயேசுவின் நாமத்தில் இருக்கட்டும். நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் பாருங்கள், அங்கே ஐயாயிரமாக பெருகுனாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள் பாருங்கள். அப்படியாப்பட்ட ஒரு காரியங்கள் சபைக்குள்ளே பேதுரு பேசுகிறாரு. அவர் பேசும்போது அனனியா வர்றாரு, உன் ஒய்ஃபுக்கு நீயும் சேர்ந்துக்கிட்டு இப்படி அந்த தசமபாகத்தை கொடுக்காம மறைச்சி வச்சிட்டீங்களா அப்படின்றாரு. தசம பாகத்தை கொடுக்கலைன்னா எவ்வளோ பெரிய சாபம் அப்படின்றத இந்த இடத்துல அழகாக பேசுகிறார். இன்னைக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்னா சபையில் எத்தனை ஆத்துமா இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வார்த்தையை பார்த்துட்டு அதை பாரு, உன் புருஷன் அந்த தசமபாகத்தை மறைச்சி வைக்கும்போது நீயும் உடன் இருந்தல்ல, இப்போ பாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல விழுந்து போகிறாங்க. உடனே அவங்களே கொண்டு போய் அடக்கம் பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தில் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசமுள்ளவர்களாகி கர்த்தரிடமாக அதிகம் அதிகமாய் சேர்க்கப்பட்டார்களாம். பாருங்களேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஒன்றாச்சு, பன்னெண்டாச்சு, எழுபதாச்சு, நூற்றி இருபதாச்சு, அதுக்கப்புறம் மூவாயிரம் ஆச்சு, ஐயாயிரம் ஆச்சு, இப்போ அதிகம் அதிகம் அதிகமாய் சேர்க்கப்பட்டார்களாம். வசனம்தான், வசனம் மட்டும்தான் இவ்வளோ பேர் ஒரு ஆசிரியத்தை கொடுக்கக்கூடியது. வசனம்தான். அந்த பேதுரு பாருங்க, தூக்கி அவர் சிறைச்சாலையில் போடணும்னு நினைக்கிறாங்க. சிறைச்சாலையில் போட்டாங்க. அவர் அங்கே தூங்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவர் வசனத்துக்காக பிரயாசப்பட்டதுனால அந்த வசனம் தூங்கலை, அவர் தான் தூங்கிட்டு இருக்கிறாரு. பேதுரு அழகாக தூங்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய தூதர்கள் நேராக வராங்க. பேதுருக்கு உண்டான தூதர்கள் வராங்க. தூதர்கள் வந்துட்டு அவரை எழுப்புறாங்க. காவல் கடந்து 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 அந்த இடத்துல கூப்பிட்டு போயிட்டு அங்கே எல்லாரும் பார்த்துட்டு அந்த இடத்துல நடக்கிற சம்பவத்தை தெரியல. அந்த இடத்துல எல்லாம் உள்ளே இருக்கிறாங்க. அப்போது கதவு தட்டுற சத்தம் கேட்குது. இத்தனை ஓப்பன் பண்ண தெரிஞ்ச தூதர்கள் இந்த கதவை திறந்து உள்ளே போட்டிருக்கலாம்ல, அது செய்யலை. சில வேலைகளை நம்ம தான் செய்யணும், சில விஷயங்களை அவங்களே செய்வாங்க. இப்போ பேதுரு கதவை தட்டுறாரு. கதவை தட்டின உடனே பேதுரு சத்தம் கேட்டு அந்த அம்மா போய் உள்ளே நுழையிறாங்க. உடனே அந்த இடத்துல பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்குறாரு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். அதனால் வசனத்தை என்றைக்குமே இழந்துடாதீங்க, விட்டுடாதீங்க. யாரு வேண்டாம் நமக்கு வேண்டாம், ஆனால் வசனத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், யாருக்காகவும் எதை வேணால் இழக்கலாம், ஆனால் வசனத்துக்காக இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை விட்டுட்டு உலகத்தை நேசிக்கிற கூட்டம் நிறைய பெருகிட்டே கிடக்குது. உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், எதுக்கு வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் இழந்துருங்க. ஆனால் வசனத்துக்காக இயேசுவின் நாமத்தை நான் சொல்கிறேன், உங்களை இழந்துடாதீங்க. வசனம்தான் வசனம்தான் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை கொண்டு வரும், அதிசயத்தை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் மிகப்பெரிய நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், வசனத்துக்காக உங்களை நீங்கள் இழந்துடாதீங்க. வசனத்துக்காக எதை வேண்டுமானாலும் இழக்க ரெடியாக இருங்க. வசனத்தை இழந்துடாதீங்க, உங்களை இழந்துடாதீங்க. வசனத்தை கேட்டவர்கள் அநேகர் விசுவாசித்தார்கள்னு சொல்லி பார்க்கிறோமே, நாங்களும் விசுவாசத்தில் வேரூன்றி நிற்க பலன் தாரும், கிருபையும் ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.